Thamizha Thamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha Pandian sir தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு கேஸு எந்த மாதிரியான ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வரும்ன்றது நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தது தான். ஆனால் வந்து எல்லா கட்சிகளும் சேர்ந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னும் போது உண்மையாகவே அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயம் தான் சார். நம்ம இத்தனை நாளாக வந்து இங்கே பொற்கொடி அவங்க, அப்புறம் அஞ்சல் அவங்க, இவங்கெல்லாம் பிஜேபி, அருள் அவங்க வந்து டிஎம்கே அப்படின்னு பிரித்து பார்த்துட்டு எல்லா கட்சியும் பார்த்தோம். இப்போ எப்படி சார் காங்கிரஸ் கட்சியில் அஸ்வத்தாமன் அவர் எவ்வளோ பெரிய ஒரு பொறுப்பில் இருக்காரு. அதுவுமே வந்து ஒரு தேசிய கட்சி காங்கிரஸ் வந்து இந்த கொலை வழக்கில் யாருன்னு சம்மந்தப்பட்டவங்க கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு வந்து அதுலேருந்து குரல் கொடுத்தவங்க இப்போ அஸ்வத்தாமனே வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களே சார். இது எப்படி சார் பார்க்குது? இது மக்களுக்கு இது எவ்வளோ பெரிய ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயமா இருக்கும்ல சார். நீங்கள் என்ன சார் இதை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அம்மா, இது காமராஜர் கட்சி, புனிதன், மனித புனிதன், காந்தி இருந்த கட்சி,
ம்.
நேதாஜி பெரிய சுதந்திர போராட்ட தியாகி, இந்தியாவுக்கு வெளியில் போய் ஒரு பெரிய இராணுவத்தையே கட்டியவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்.
ஆமாம் சார்,
நேரு ஜெயிலே கிடக்கிறார் நீண்ட காலமாக. இப்படி பல பேர் நீங்கள் ஆங்கிலேயனுடைய சித்திரவதை, அடி உத, நீங்கள் ஒரு வெள்ளைக்கார ஜெயிலருக்காக காந்தி ஒரு செருப்பு தைச்சு கொடுக்குறாரு.
தெரியும் சார் எனக்கு.
அப்போது அவன் வெள்ளைக்கார, என்னையா எனக்கு கரெக்டாக அளவெடுத்து தைச்சிருக்கிய, எப்படி இந்த அளவு எடுத்துன்னு? அப்போ காந்தி சொன்ன, எனக்கு சின்ன மிதிக்கிறிய அந்த கால்,
என்ன அடிச்சடிச்சு எனக்கு அது பழகி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இந்த காலில் தான் என்னை மிதிக்கிற, அதனால் அந்த காலுடைய அளவு எனக்கு தெரியாதான்னாராம். அவன் ஜெயிலர் அப்படியே கண்ணீர் விட்டானான். காலில் மிதிக்கிற அளவை வைத்து காந்தி செருப்பு தைச்சு கொடுத்துருக்காரு. இப்படியான கட்சி காங்கிரஸ் கட்சி. இப்போது இளைஞர் காங்கிரஸுடைய பொதுச் செயலாளர் அஸ்வத்தமன் கைதுங்கிறது திமுக அந்த கொலையில் இருக்குது, அதிமுக இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, தேமுதிக இருக்குது, இப்படி அனைத்து கட்சிகளும், பாஜக இருக்குது, அஞ்சலை பாஜக. இப்போ கொலைகாரர்களின் புகலிடமாக அரசியல், கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள், குண்டா.
இப்படி கேட்டால சார் அவங்க ஒரு ரீசன் சொல்றாங்க. இப்போ எல்லா கட்சிகளுமே இந்த மாதிரி உங்க கட்சியில இருக்கிறவங்க இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல மாட்டிருக்காங்களே அப்படின்னு கேட்டா, கட்சியில நாங்க சேர்க்கிறோம், அதுக்காக அடிமட்டத்துல இருக்கிறவங்க என்ன தப்பு பண்றாங்கன்றத பார்வையிடுற அளவுக்கு எங்களுக்கு எங்க அந்த மாதிரியான ஒரு நேரம் இருக்கும், அதெல்லாம் நாங்க வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்னு இது வந்து பரவலா ஒரு பேசப்படுற விஷயமாச்சே சார்.
இப்போ அஸ்வத்தமன் வந்து இளைஞர் காங்கிரஸுடைய பொதுச் செயலாளர்.
ம். அதுதான் சார் உண்மையா ம்.
இது பெரிய, இதை விட பெரிய பொறுப்பே இல்லையே. நீங்கள் அஞ்சலை வட சென்னை மாவட்ட மகளிரணி தலைவி, ஒரு மாவட்டத்துக்கு மகளிரணி தலைவி, இதெல்லாம் சின்ன பொறுப்பா? கொலைக்கேஸ் இருந்தால் தான் கட்சியிலையும் சேர்த்துறாங்க, கொலைக்கேஸ் இருந்தால் தான் இந்த கட்சியிலையும் சேர்த்துறாங்க. நீங்கள் அஸ்வத்தனுடைய அப்பா ஒரு மர்டர் கேஸில் ஆயுள் தண்டனை கைதி, எங்கே இருக்கார்? புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கார் நாகேந்திரன். அப்போது இவர்களுக்கு சட்டவிரோத சமூக விரோத செயல்களை செய்வதற்கு எது பின்னணி? அரசியல் பின்னணி. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை ஒரு கொலை வழக்கில் ஜெயிலில் இருந்தவர். ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கில் சிறையில் அடைபட்டு கிடந்தவர் தான் யார்?
செல்வ பெருந்தகை.
செல்வ பெருந்தகை. அப்போ எல்லாரும் வெளியே வந்துடுவாங்க.
ஆனா அதுலேருந்து அவர் வெளில வந்துட்டு தான் அப்படின்னாங்க சார்.
யாரும் இப்போ போலீஸுக்கு இல்லைம்மா போலீஸுக்கு வேலையே இல்லை.
ஏன்னா அண்ணாமலை இல்ல சார்,
போலீஸு சும்மா ரோட்டில் போகிறவனையெல்லாம் முடிச்சு கொலை கேஸ் உள்ள போட்டுருவான்.
இல்ல சார், அண்ணாமலை அவர்கள் வந்து இவரோட கேஸ் ஷீட்டை கொடுத்தது
அண்ணாமலை இருக்கட்டுமா, ஆட்டுக்குட்டி இருக்கட்டுமா, கொலை வழக்கில் ஜெயில் இருந்தாரா இல்லையா? அதுதான் நீங்கள் அதை இது கருணாநிதி மாதிரி மணிமொழியன் மகள் மணிமொழியன் தாயார் மர்மாம்பா அந்த கதையில் அதில் குற்றவாளி குற்றவாளி தான். அப்போது இப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி மீது கூட ஒரு கொலை வழக்கு குற்றவாளி தான். அவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்பு உறவினர்களோடு சண்டையில் ஈட்டி எடுத்து ஒருத்தரை குத்தி கொன்று அவன் செத்து போயிட்டான். அதில் தலைமறைவாக போய் எங்கே ஒளிஞ்சிருக்காரு? சின்ன வயசில் எங்கே போய் ஒளிஞ்சிருக்காரு? நீங்கள் மலையில் போய் ஒளிஞ்சிருக்காரு. அதற்கு பிறகு தான் அரசியலில் வந்தால் தப்பிச்சுக்கலான்னு செங்கோட்டையனை பார்த்து அந்த வழக்கில் தப்பிச்சு வர்றாரு. எடப்பாடியுடைய வரலாறே இதுதான். அப்போது நீங்கள் நமக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. என்ன ஞாபகம் வருதுன்னா, காமராஜர் ஒரு முறை முதலமைச்சராக இருக்கிற பொழுது அவருடைய அக்கா பையன் ஒரு கொலைகேஸில் மாட்டிக்கிட்டான்.
அவரோட அக்கா பையன்.
சொந்த அக்கா பையன். இந்த அக்கா பையனை போலீஸ் தேடிட்டு இருக்குது. திடீர்னு பார்த்தா காமராஜர் திருமலை பிள்ளை வீட்டில் இருக்கான். இந்த வள்ளுவர் கூடத்து திருமலை பிள்ளை வீடு இருக்குல்ல, நினைவிடம், அந்த பக்கம் போகும்போது காமராஜர் சிலை நிற்கி பார்த்துட்டு போவோம். அதுதான். அப்போ அந்த வீட்டில் இருக்கான். உடனே இப்போ இன்ஸ்பெக்டருக்கு ஃபோனை போடுறாரு. ஏப்பா நீ தேடுற குற்றவாளி இங்கே ஒளிஞ்சிருக்கான், ஏன் வந்து பிடிக்கல, நீ வந்து பிடிச்சிட்டு போ. 5வது நிமிஷத்தில் போலீஸ் அங்கே நிற்கிது. கையோடு அவரே பிடிச்சி கொடுக்குறாரு. அவரே பிடிச்சி கொடுக்குறாரு. அவர் சிறைக்கு போயிடுறான். அப்போது காமராஜருடைய அம்மா இறந்து போகுது. இறந்து போன பிறகு அந்த அம்மா ஜெயிலில் இருக்கும்போது, அந்த அம்மா ஜெயிலில் இல்லை, பேரன் ஜெயிலில் இருக்கிறான். அவனை தூக்கி வளர்த்தனடையா, நான் தூக்கி அவனை வளர்த்தனேன் பேரன், அவனை நான் சாகிறதுக்குள்ளே ஒருக்கா பார்க்கணுங்குது.
பேரன் இல்லை சார்.
காமராஜர் தகவல் சொல்லுது, கொலை குற்றவாளியெல்லாம் பார்க்க வேண்டாம், அவன் கொலகார பையன், மூஞ்சிலே முழிக்கூடாது, எங்கள் குடும்பம் மூஞ்சிலே முழிக்கூடாதுன்ட்டார்.
ம்
அப்போ என்ன நடந்ததுன்னா, அந்த அம்மா இறந்துருச்சு. இறந்த பிறகு அந்த பாவம் அந்த பாட்டி கிளவி, தாய் கிளவி, பேரன் பேரனே கிடந்து செத்து போச்சே. அதனால் அவனை வீட்டில் இருக்குலாம் சொல்கிறாங்க. காமராஜர் காதுலேயே வாங்கலை.
ம்
காமராஜர் சரின்னா பரோல உடனே கொண்டு வந்து நிறுத்தியிருப்பாங்க. ஆனால் நெடுமாற அப்போ வந்து காமராஜருடைய பெருந்தொண்டன்.
ம் பழ நெடுமாறன் அவர்கள்.
இப்போ நம்ம பழ நெடுமாறு இருக்கார்ல, ஈழ புலிகள் என்ன பிரபாரம் வர்றான்னு சொல்லிட்டு பொய் பேசிட்டு திரியிறாருல, அந்த அவர் காமராஜருடைய பெருந்தொண்டன்.
ம் ஆமாம்.
அவர் என்ன பண்ணுறாரு, போய் சிறைக்கு போய் சொந்த பரோலில் நான் பரோல் தர்றேன் கொடுங்க வாங்கிட்டு வர்றாரு. அந்த அவன் யாருன்னு சொல்லலை, காமராஜுடைய பேரை அக்கா பையன்லாம் சொல்ல கூட்டிகிட்டு வர்றாரு.
சரி.
கூட்டிகிட்டு வந்து அந்த பாட்டியுடைய இறுதி சடங்கில் கலந்துக்க வைக்கிறார். கலந்து காமராஜ் இவன் எப்போ வந்தா தப்பிச்சு முடியாண்டானா, ஏய் போலீஸ் நெடுமாறு இல்லையா நான் தான் பரோல், உன்னை யார் இந்த வேலையில செய்ய சொன்னா, உனக்கு இதான் வேலையா? ஆ அதை பாவம் அந்த பாட்டி சாகு, கொலகார பையெல்லாம் வீட்டுக்குள்ள வரக்கூடாது, ஆ தொலைச்சிடும் தொலைச்சிடணும். யாரை?
ம்.
நெடுமாறன் பதிவு பண்ணுறாரு. என்னை காமராஜ் கடினமாக பேசுகிறாரு, அது வரைக்கும் என்ன அப்படி பேசுனதே இல்லை. இந்த கொலகார பையில எதுக்கு நீ கூப்பிட்டு வந்த, பரோலில் போய் கூப்பிட்டு வந்த நீ? இல்லைங்க நான் உங்கள் பேரெல்லாம் சொல்லலை, காமராஜுங்கிற பேரையே நான் சொல்லலைங்க. நெடுமாறன் திருப்பி சொல்கிறாரு, என் பேரை சொன்னாலும் சொல்லினாலும் நீ போனாலே நான் அனுப்பிச்சதாயே சொல்லுவான்.
ம். ம்.
அடுத்து பாருங்க எப்படி யோசிச்சிருக்காரு பாருங்க. நீ போனாலே
அதனால தான் சார் இப்போ வரைக்கும் அவரை கொண்டாடிட்டு இருக்கோம்.
என் பேரை தான் சொல்லுவான். உனக்கு கொலகாரனோட என்னையா கூட்டாளி, இனிமேல் மூஞ்சில் முழிக்காதயா, மன்னிச்சிங்கய்யா, தெரியாமல் செஞ்சுட்டேன். யார்? நெடுமாற மன்னிப்பு கேட்கிறார் காமராஜர்.
நெடுமாறன் அவர்கள்.
இதான் உனக்கு முதலும் கடைசியும். இந்த கொலகார பள்ளி சாவகாசமே ஆகாது. இத்தனைக்கு அவருடைய சொந்த அக்கா பையன் பேரன். இதுதான் வரலாறு. இப்படிப்பட்ட வரலாறு உள்ள காங்கிரஸ் கட்சியில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா, அத்தனை கொலை குற்றவாளிகளும் அடைக்கலமாகிற இடம் நீங்கள் அனைத்து அரசியல் கட்சிகளும். இதுக்கு எந்த கட்சியும் பொறுப்பை தள்ளிவிட முடியாது, பொறுப்பை தள்ளிவிட முடியாது.
ம்.
ஏன்னா நீங்கள் ஒரு 3 நாளுக்கு முன்பு ஒரு பத்திரிகையில் ஒரு செய்தி பார்த்தேன். ஒரு ரவுடி காலில் கட்டு போட்டிருக்கு, பொண்டாட்டிக்கு கேக் ஊட்டிகிட்டு இருக்காரு, பிறந்தநாள் கேக்கு. யார் யான்னு பார்த்தா கடலூரில் ரவுடி சூர்யா சாராயத்தை குடிச்சிட்டு கஞ்சாவை குடிச்சிட்டு தெருவில் போகிறவனெல்லாம் அருவாளை வெட்டியிருக்காரு. அப்பாவி மக்கள் என்னையா பண்ணான்? தெருவில் போகிறவனெல்லாம் அருவாளை வெட்டினான். அவன் குழந்தை குட்டி குடும்பம்லாம் என்ன ஆகும்? உழைக்கிறவன் ஒரு நாளைக்கு ஒரு 500 ரூபா 1000 ரூபா வீட்டில் உழைச்சி கொண்டு வந்து வீட்டில் கொடுத்தா தான் வீட்டில் அடுப்பு எரியும், இல்லை பூனை படுத்துக்கும். இவர்களை அருவாளை வெட்டானா அவன் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கணுமா இல்லையா? நீதிமன்றத்தால் அவனுக்கு ஒரு லைஃப் கொடுத்துருக்கணுமா இல்லையா? இப்படி நிறைய விஷயங்கள். இந்த ரவுடிகள் பார்த்தீங்கன்னா அவன் இப்போ கட்சியில் போய் சேர்ந்துருவான். எல்லா கட்சியிலையும் ரவுடிகள், கொலைகாரர்கள், கொலை பின்னணியில் உள்ளவர்கள், குற்றவாளிகள் தான் அந்த கட்சி தலைவனுக்கு தேவைப்படுறான். ஏன்? அவனுக்கு ரியல் எஸ்டேட் பண்ணணும், கள்ள ஓட்டு போடணும், அடிதடி பண்ணணும், இவன் தாங்க தலைவனே ஆகிறான். இதுதான் இன்றைய அரசியல்னா. நீங்கள் இந்த அரசியலை நீங்கள் காமராஜ் போல கக்கனை போல எப்படி இந்த அரசியலை தூய்மைப்படுத்துவது? ஆம்ஸ்ட்ராங் கொலையில் பார்த்தீங்கன்னா பல பேர் இப்போ இன்னும் யார் கைது செய்யப்பட போகிறான்னு தெரில. இதுக்கு நம்ம உண்மையாகவே கமிஷனர் அருணுக்கு ஒரு பெரிய சல்யூட் அடிக்கணும். ஏன்னா குற்றவாளி எந்த கட்சியில் இருந்தாலும் சரி, என்ன பொறுப்பில் இருந்தாலும் சரி, என்ன பண்ணுறாரு அவர்?
யோசிக்காம அரெஸ்ட் பண்ணிடுறாரு.
அப்போ இது போன்ற காவல்துறை அதிகாரிகள் தான் கடமை செஞ்சால் தான் மக்களுக்கு நம்பிக்கை வரும். மக்களுக்கு காவல்துறை மேல் நம்பிக்கை போச்சு.
இப்ப இந்த ஆம்ஸ்ட்ராங் அவரோட கொலை வழக்கு கொஞ்ச நாள்ல இது மறந்து போயிடுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த சமயத்துல ஒவ்வொரு விஷயமா வெளில வரும்போது உண்மையாவே மக்களுக்கு திருப்பி போலீஸ் மேல வந்து ஓகே இது கரெக்டான பாதையில தான் போயிட்டு இருக்குன்ற ஒரு நம்பிக்கை வருது இல்ல சார்? அப்போ ஓகே இது கரெக்டான பாதையில போகுது, இந்த இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா கொஞ்ச நாள் கழிச்சு மறதின்றது ரொம்ப ஒரு நேச்சுரலான ஒரு விஷயம். இதுக்கு வேற ஏதாவது ஒரு விஷயம் வந்தா இதை கடந்து போயிடுவோம். ஆனா இதை இன்னும் வந்து அதை எடுத்து அது எவ்வளோ பெரிய ஒரு பொறுப்புல இருந்தாலும் அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா உண்மையாவே நம்ம அதை பாராட்டத்தக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் சார் பார்க்க வேண்டியதா இருக்கு.
இல்லை, இது உண்மையாகவே எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள் இருந்து ஓய்வு பெற்றுட்டு போயிருக்காங்க. அருள்னு ஒருத்தர் இருந்திருக்கார், ஐஜி அருள். அவர் என்ன பண்ணாருன்னா, கள்ளநோட்டு கிருஷ்ணன் கோயம்புத்தூரில் ஒரு பெரிய மில் ஓனர். அந்த மில் ஓனர் வீட்டில் ஒரு போலீஸ்காரனை ஊமையாக காது கேட்காதவனா வேலைக்கு அனுப்புகிறார். வேலைக்கு அனுப்பி அங்கே யார் யார் வர்றான் போகிறான்னு கண்காணிக்கிறான். யார்? காது கேட்காத ஒரு வேலைக்காரன்.
ம்.
அவன் யார்? உளவு பிரிவு போலீஸ்.
சரி.
நீங்கள் ஐஜி அருள் எவ்வளவு தந்திரமாக பண்ணியிருக்கார் பாரு.
ம்.
கடைசியாக அந்த பங்களா பெரிய மில் ஓனர் கிருஷ்ணன்னு பேர், கோயம்புத்தூர் கிருஷ்ணன். இப்போ கோயம்புத்தூர் கள்ளநோட்டு கிருஷ்ணன் பணத்தை வச்சு தான் பல கோடீஸ்வரன் உருவானார்னு எங்கள் அப்பா சொல்லுவார் ஒரு 50 வருஷத்துக்கு முந்தி.
ம். ம்.
எங்கள் அப்பாவும் முன்னாள் காங்கிரஸ்காரர் தான். அப்புறம் கட்சியே வேண்டான்னு வெளியே வந்துட்டார், காங்கிரஸே வேண்டான்னு வந்துட்டார். அப்போது அந்த ஐஜி அருளை நம்ம மறக்கவே முடியாது. ஏன்னா நீங்கள் அவரை பற்றி சொல்லணும்னா அந்த காலத்தில் ரெண்டே பென்ஸ்கார் தான் சென்னையில் இருந்திருக்கு. ஒன்று கவர்னருக்கு, ஒன்று ஐஜிக்கு.
ஓகே.
ரெண்டே
ஓகே. Benz car.
Benz car தான் இருந்திருக்கு. அப்போ கவர்னர் வந்தால் டிராஃபிக்கெல்லாம் நிறுத்தப்படும், போலீஸ்காரர் பென்ஸ்கார் தெரியுமில்ல. அதே போல் ஐஜி வந்தால் அன்னைக்கு வந்து டிஜிபிலாம் கிடையாது. தமிழ்நாடு முழுக்க ஒரு தமிழ்நாடுனா தமிழ்நாடு எப்படி, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லாத்துக்கும் ஒரே ஐஜி தான், ஐஜி அருள்.
ம். ம்.
நீங்கள் ஜெனிஃபர் அருள்னு ஒரு பத்திரிகையாளர் இருக்காங்கல்ல, உங்கள் மாதிரியே இருப்பாங்கல்ல, அவங்களுடைய அப்பா ஜெனிஃபர் அருள்.
ம்.
அவங்க பெரிய பத்திரிகையாளர். அவங்க எப்போவும் கோட் சூட்டு தான் இருப்பாங்க.
ஓகே.
ஜெயலலிதாவுக்கெல்லாம் அவங்க பள்ளி நண்பர் அவங்க ஜெனிஃபர் அருள்.
ஓகே.
அப்போது அந்த அருள் என்ன பண்ணார், அப்போது பென்ஸ்கார் வருது, டிராஃபிக்கெல்லாம் நிறுத்துகிறாங்க. ஆனால் பென்ஸ்காரை அவர் பயன்படுத்துவதே இல்லை.
ம்.
அதாவது குடியரசு தினம், சுதந்திர போராட்டம், சுதந்திர தினம், அதே போல் முதலமைச்சர் பதவி ஏற்பு, இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் ஆளுநர் மாளிகைக்கு புரோட்டோகால். அப்போ அந்த பென்ஸ் காரில் போவார். மற்ற நேரங்களில் சாதா அரசு காரையை பயன்படுத்திக்குவார்.
ஓகே.
அப்போது ஒரு நாள் அவர் சாதா காரில் வீட்டுக்கு போகிறார். வீடு எங்கன்னா அந்த எக்மோர் காதி கிராஃப்ட் இருக்குல்ல, நேர் ஏற்ற மாதிரி அங்கே அருள் இல்லம்னு இருக்கும் பாருங்கள், அது இடிச்சிட்டாங்க இப்போ.
ம். சரி.
அப்போது இவர் சாதாரண காரில் போகிறாரு, ஐஜி வராருன்னு டிராஃபிக் போலீஸெல்லாம் நிறுத்திடுறான். டிராஃபிக் போலீஸெல்லாம் நிறுத்திடுறான்.
ம்.
நிறுத்தின போது இவர் பார்க்குறார், நான் ஐஜி சாதாரண காரில் போகிறேன், என் காரில் யாரை எந்த ஐஜி வர்றா? பார்த்தா ஐஜி மகன் போகிறார்.
ஐஜி மகன் போகிறாரு.
ஓகே.
இவர் ஒன்றுமே சொல்ல நேராக வீட்டுக்கு போய் பார்க்குறாரு. அவர் பந்தாவாக இறங்கி வர்றார். யார்?
பையன்.
ஐஜி மகன். ஒன்றா இன்ஸ்பெக்டர் கூப்பிடுறாரு. இவனை இந்த காரு ரெண்டையும் கொண்டு போய் முதல்ல எஃப்ஐஆர் போடு. யார?
பையனையும் காரையும்.
சொந்த மகனை எஃப்ஐஆர் போடு. யார் இந்த காரை ஓட்டுனது? யார்? ஐயா ஒரு காவலர். அவனே எஃப்ஐஆர் போடு. எப்படி ஓட்டலாம்? என் நான் ஐஜி, மகன் ஐஜியா? இந்த காரை ஓட்டுனது பெரிய குற்றம். உடனே மாமனார் அடித்து பிடிச்சி ஓடுறாரு. யார்? அந்த பையனுடைய தாத்தா. யார்? அம்மாவை பெற்றவர். ஓடி போய், அட பாவி, என் பையனை ஜெயிலில் போட போகிறானே. அப்போ அந்த ஸ்டேஷனில் ஐயா ஒன்றும் பண்ணவே முடியாதுயா, நீங்கள் ஜாமீன் கொடுத்தீங்கன்னா அந்த பையனை நான் ரிலீஸ் பண்ணுறேன், இல்லைன்னா சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் அடைச்சிருவேன். ஐஜி வந்து கடுமையான உத்தரவையா, நான் ஒன்றுமே பண்ண முடியாதுயா, என் வேலை சட்டை கழட்டிடுவாங்கய்யா. யார் சொல்கிறா? அந்த காவல் நிலைய இன்ஸ்பெக்டரு.
ம்.
உடனே அவர் ஒரு பெரிய தொழிலதிபர், ஐஜி அருளுடைய மனைவியினுடைய அப்பா மாமனார். அவர், ஏப்பா ஏன் நான் ஜாமீன் என் வீட்டு பத்திரத்தை கொண்டு தர்றேன், என் பேரை இப்போ சீர்திருத்த பள்ளியில் போட்டேன்னா அவன் வாழ்க்கையே போயிருமியா.
ஆமா இல்ல சார்.
அப்போ அந்த பெரிய மனுஷன் போய் வீட்டு பத்திரம், சொத்து பத்திரம், ஜாமீன் எல்லாம் கட்டி பேரனை மீட்டு கொண்டு வந்த வரலாறுலாம் உண்டு. அப்போ எதுக்காக சொல்ல வரேன்னா, அரசியலில் யார் குற்றவாளியாக இருந்தாலும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறையே குற்றவாளியாக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் இந்த மக்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும். இப்போ பார்த்தா எல்லாரும் கொலை குற்றவாளிகள் பூரா மாநில தலைவர், எதிர்க்கட்சி தலைவர். கருணாநிதி மீது ஒரு கொலை குற்ற வழக்கு இருக்கு. சிக்கல் பக்கிரிசாமி ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தோழர். கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் நாகை மாவட்டம் திருக்குவளையில் கருணாநிதி நிற்கணும்னு விரும்புகிறார். அந்த கம்யூனிஸ்ட் கட்சி கீழே தஞ்சை மாவட்டங்களில் கம்யூனிஸ்ட் கட்சி எழுச்சியாக இருந்தது. பெரியார் இயக்கம் எழுச்சியாக இருந்து பெரியார் இயக்கம் பெரியார் அழிந்து போன பிறகு அப்படியே பெரியார் இயக்கம் போல கம்யூனிஸ்டாக மாறிட்டான். திமுக இருந்து அவனுக்கு வரல. அப்போ சிக்கலை சேர்ந்த பக்கிரிசாமி என்கிற ஒரு கம்யூனிஸ்ட் இளைஞன் கருணாநிதி தொகுதி திருக்குவளை விட்டு நாகப்பட்டினம், அதெல்லாம் கொடுக்க முடியாதுங்க, அது கம்யூனிஸ்ட் கோட்டை, திமுக கொடுத்தா கம்யூனிஸ்ட் அழிஞ்சு போயிடும், கொடுக்கவே முடியாதுன்னு கருணாநிதியோட சரி சண்டை பிடிக்கிறான் பக்கிரிசாமி.
ம்.
கருணாநிதி அவனை எதிர்க்க முடியாமல், ஏன்னா அவன் பெரிய கம்யூனிஸ்ட் கட்சியில் பெரிய வீரியமான அந்த இளைஞன்.
பவரு. ம்.
அப்போது அந்த பக்கிரிசாமியை எதிர்கொள்ள முடியாமல் கருணாநிதி எங்கிருந்து நாகப்பட்டினத்திலிருந்து முக்கொம்பு போய் நிற்கிறார்.
ம்.
அந்த இளைஞன் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டம் முடிந்து வரும்போது மின்சாரம் தடை செய்யப்படுகிறது. ராத்திரி 10 மணிக்கு நடு ரோட்டில் வெட்டி கொல்லப்படுகிறான். எப்படி மின்சாரம் அந்த ஊர் ஊரா மின்சாரம்லாம் போகும்? திட்டமிட்டு மின்சாரம் தடை செய்யப்பட்டு சாட்சியே இல்லாமல் அந்த இளைஞன் கொல்லப்படுகிறான். இது கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் சொல்கிறாங்க. இந்த கொலை வழக்கில் நிறைய கருணாநிதி விசுவாசமான ஆட்கள் தான் கொலை வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த கொலை வழக்கை ஒரு நீதியார், அவர் இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு, சாரி ஹைகோர்ட்டுக்கு போய் அவர் ரிட்டையர்ட் ஆனார். பேர் வேண்டாம், மாயவரம் விடுதலை சிறுத்தைகளினுடைய வேட்பாளர்னார். அந்த அவர் தான் ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார். இவர் தான் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக இருந்து இந்த வழக்கில் எல்லாத்தையும் அக்யூட்டல் பண்ணுறார். இப்படி கருணாநிதி மீதும் கொலை பழி இருக்கு. அதை துடைக்க வேண்டியது கருணாநிதி பொறுப்பு. அதெல்லாம் துடைக்காமே அவரும் போயிட்டார். அப்போது இந்த அரசியல் என்பது நீங்கள் காந்தி, நேரு, சுபாஷ் சந்திர போஸ், காமராஜ், பெரியார் காங்கிரஸ் தான் இருந்தார்.
ம்.
இப்படி பல தியாகிகள். நீங்கள் காந்தி சொல்கிறாரு, யோ எவனை கல்லை குடிக்கூடாதியா, ஈச்சங்கல்ல வெட்டி ஏறினாரு. 1000 மரங்களை வெட்டி எறிஞ்சவர் பெரியார். காந்தி சொல்லிட்டாரியா, அப்பீலே கிடையாது. காந்தி சொல்லிட்டார், அப்பீலே கிடையாது. இப்படி அந்த தலைவன் எதை சொல்லுகிறானோ, எதை கட்டளையிடுகிறானோ அதை வேத வாக்கா அன்னைக்கெல்லாம் கேட்ட தலைவர்கள் இருந்தாங்க.
செஞ்சாங்க.
காமராஜ் 9 ஆண்டு காலம் சிறையில் இருந்தார். 9 ஆண்டு காலம் இங்கே வெண்கொடுமை சிறை. எதுக்காக? ஆங்கிலேயன் காலத்தில், நம்ம காலத்தில் கிடையாது. நம்ம காலத்தில் உள்ள வந்து என்ன கிடைக்கும்? பிரியாணி, குவாட்ரு, புரோட்டா, இந்த முட்டை புரோட்டா எல்லாம் உள்ளே போகும். அன்னைக்கு நீங்கள் இன்னொரு விஷயம் தெரியுமாம்மா, ஜெயிலில் பூரா புளிய மரம் தான் வைப்பான். நானும் ஈழ போராட்டத்தில் பலமுறை ஜெயிலுக்கு போயிருக்கேன். எதுக்கு புளிய மரம் வைப்பான் தெரியுமா? புளிய மரம், புளியங்காற்று, நீங்கள் என்ன பண்ணும்? ஆக்சிஜனை உறிஞ்சிடும். உறிஞ்சி கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும். சயின்ஸு.
ஓகே.
வேப்ப மரம் எதை உறிஞ்சும்?
Carbon dioxide, oxygen.
carbon tie ஆக்சைடை உறிஞ்சிட்டு ஆக்சிஜனை விடும். வேப்ப மரத்துக்கு கீழே படுத்தா நல்லா தூக்கம் வரும்.
ஆமா.
புளிய மரத்துக்கு கீழே படுத்தா தூக்கமே வராது.
ம்.
அவன் நரம்பு அமுக்கான்னு சொல்லுவாங்க, அமுக்கா அமுக்கிட்டான்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
நரம்பு தளர்ச்சி நோய் அது. அப்போது ஆங்கிலேயன் திட்டமிட்டு என்ன பண்ணுறான்?
புளிய மரமா?
புளிய மரமாக வைக்கிறான். எங்கே? ஜெயிலுக்குள்ள. பெரிய பயில்வானம் வரக்கூடிய அடக்க முடியாத பெரிய பெரிய சுதந்திர போராட்ட வீரர்களை எல்லாம் புளிய மரமாக வச்சு அவனை சோகை நோய் வந்துடும். என்ன நோய்?
ம்ஹ்ம்.
ஆள் புஷ்ஷுன்னு இருப்பான், உடம்புல ஒன்றுமே இருக்காது.
சரி. ம்.
இப்படியெல்லாம் இந்த சமூகத்துக்காக போராடி இருக்கிறான். அந்தமான் ஜெயில ஒவ்வொரு முறை வாழ்க்கையில் ஒருத்தர் பார்த்தே ஆகணும். எவ்வளோ பெரிய தியாகிகள். அங்கேயே செத்து போயிட்டான், மண்ணோடு மண்ணா மக்கி போயிட்டான்.
ஆமா சார்.
எதுக்கு? கொடநாடு எஸ்டேட் வாங்குறக்கா? இல்லை ரெட் ஜெயின்ட் சினிமா எடுக்கிறக்கா? இந்த மக்களுடைய விடுதலைக்காக, சுதந்திரத்துக்காக அந்தமான் ஜெயிலில் இங்கிருந்து போவான், அதோடு அவன் அங்கேயே சமாதி ஆயிடுவான். இப்படி பல தியாகம் செய்த இந்த காங்கிரஸ் கட்சி பல குற்றவாளிகளை உருவாக்குதுன்னா இந்த சமூகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? மிகுந்த கவலையோடு இந்த மக்கள் ரோட்டில் அப்பாவியெல்லாம் அருவாள் வெட்டுறாயா. இந்த கடலூர் சூர்யா பொண்டாட்டிக்கு கேக்கு விட்றான். இதை செய்தியை படம் எடுத்து போனால் நம்ம பத்திரிகையாளர். இது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். இது மீண்டும் காந்தியையும் காமராஜையும் கக்கனையும் பெரியாரையும் மீண்டும் எங்காவது தேட முடியுமா? எங்கே போய் தேடுறது? சுடுகாட்டிலே போய் தேடுறது. அவர்கள் மீண்டும் எழுந்து வந்தால்தான் இந்த சமூகத்தை காக்க முடியும். இதுதான் நமக்கு இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில் பல புதிர்கள், பல மர்ம முடிச்சுக்கள் அவிழ்க்கப்பட்டு கொண்டே இருக்கிறது.
வெளில வரும் சார், வெளில வரும், நம்மளும் எதிர்பார்ப்போம் சார்.
கண்டிப்பாக நாம் காத்திருப்போம். இந்த மக்களும் காத்திருக்க வேண்டும். மக்களை காப்பதற்கு யாராவது ஒரு ரட்சகன் பிறந்து வருவான். இந்த மக்கள் காப்பாற்றப்படுவார். இதுதான் இயற்கையினுடைய விதி.
நியதி நியதி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.